நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு ஆடி சேல். எல்லாமே நல்லா இருக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும். The Chennai சில்க்ஸின் தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி. இப்பொழுது புத்தம் புது பொலிவுடன் புது ரகங்களுடன் The Chennai Silks தூத்துக்குடியில் ஜூலை பன்னிரண்டு முதல் கோலாகல ஆரம்பம்.
Rahul Dravid டுக்கு அப்புறம் இந்திய அணியோட புதிய தலைமை பயிற்சியாளர் யாரு அப்படின்ற கேள்விக்கு ஒரு விடை கிடைச்சிருக்கு. எஸ், Gautam Gambhir நினைச்ச மாதிரியே புதிய தலைமை பயிற்சியாளரா இந்திய அணிக்கு நியமிக்கப்பட்டிருக்காரு. இனிமேட்டுக்கு பாருங்க, என்னோட அதிகாரத்தை பயன்படுத்துவேன், வேற லெவல்ல இருக்கும் அப்படின்ற மாதிரி உற்சாகமா பேசியிருக்காரு Gautam Gambhir. ஓகே, என்ன நடந்திருக்கு, Gautam Gambhir என்னெல்லாம் சொல்லியிருக்காரு அப்படிங்கறதெல்லாம் டீட்டெயில்டா பார்க்கலாம். நீண்ட நாட்கள் இந்தியாவோட கனவு என்னவா இருந்துச்சு அப்படின்னா ஐசிசி டிராஃபியை எப்படியாவது வின் பண்ணணும் அப்படிங்கிறது தான். வெற்றிகரமா இந்திய அணி கிட்டத்தட்ட பதினேழு ஆண்டுகளுக்கு பிறகு டி டுவெண்ட்டி உலகக்கோப்பை தொடரை கைப்பற்றியிருக்காங்க Rohit Sharma தலைமையில. அப்ப இந்தியாவோட தலைமை பயிற்சியாளராக இருந்தவர் தான் Rahul Dravid. இந்த டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப் முடிஞ்சதுக்கு அப்புறம் இந்திய அணியை பொறுத்தளவுக்கு கேப்டன் Rohit Sharma வா இருக்கட்டும், virat kohli யா இருக்கட்டும், ரவீந்திர ஜடேஜாவா இருக்கட்டும், இவங்களோட சேர்த்து பயிற்சியாளர் Rahul Dravid டுமே அவரோட பதவி காலத்தை முடிச்சிருக்காரு. இந்த நிலையில தான் இந்திய அணியில அடுத்த தலைமை பயிற்சியாளர் யாரு அப்படின்ற கேள்வி இருந்துகிட்டே இருந்தது. முன்னாடி சொல்லப்பட்டு வந்ததுதான், Gautam Gambhir தான் அடுத்த பயிற்சியாளராக இருப்பாரு அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நேற்று அதிகாரப்பூர்வமா BCCI செயலாளரான ஜெய்சா அறிவிச்சிட்டாரு, Gautam Gambhir தான் இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளர் அப்படிங்கிறத. Gautam Gambhir ஐ பத்தி சொல்லணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி ஏழு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப்பா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினொன்னு ஐம்பது ஒரு உலகக்கோப்பை தொடரா இருக்கட்டும், மகேந்திர சிங் தோனி தலைமையில வின் பண்ணோம் இல்லையா, அந்த ரெண்டு இறுதிப் போட்டியிலையும் அதிக ரன்களை எடுத்து மகேந்திர சிங் தோனி டிராஃபியை வாங்குறதுக்கு ஒரு முக்கிய காரணமா இருந்தவர் தான் Gautam Gambhir. அது மட்டும் கிடையாது, ரெண்டாயிரத்தி பன்னெண்டா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பதினாலா இருக்கட்டும், இந்த ரெண்டு வருஷமுமே கே கே ஆர் அணிக்காக ஐபிஎல் தொடரை வின் பண்ணி கொடுத்திருக்காரு. இப்போ நடப்பு சாம்பியனா இருக்காங்க இல்லையா ஐபிஎல் தொடர்ல கே கே ஆர் அணி, அந்த அணிக்கு ஆலோசகராக இருந்தவருமே Gautam Gambhir தான். இந்த மாதிரி இந்திய அணிக்கும் சரி ஐபிஎல்லையும் சரி இந்தியாவுக்காக பல விஷயங்களை செஞ்சிருக்காரு Gautam Gambhir. இதனாலதான் அவரை வந்து தலைமை பயிற்சியாளர் நியமிச்சிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்குமே இவர் தான் தலைமை பயிற்சியாளர் இருக்க போறாரு. Gautam Gambhir தலைமையில இந்திய அணி மொத்தமா ஐந்து ஐசிசி டிராஃபில விளையாட போறாங்க. கரெக்டான நேரத்துக்கு வந்திருக்காரு அப்படின்னே சொல்லலாம். பாகிஸ்தான்ல நடக்க இருக்க ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு சாம்பியன்ஸ் டிராஃபி, ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வேர்ல்ட் டெஸ்ட் சாம்பியன்ஷிப் ஃபைனல், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு டி டுவெண்ட்டி வேர்ல்டு கப், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஒன் டே வேர்ல்டு கப், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வேர்ல்டு டெஸ்ட் சாம்பியன்ஷிப் இறுதிப் போட்டின்னு மொத்தமா அஞ்சு ஐசிசி டிராஃபில இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளராக Gautam Gambhir தான் இருக்க போறாரு. சோ இந்திய அணிக்கு பல வெற்றிகள் காத்திருக்கு அப்படிங்கிறதுல எந்த சந்தேகமும் இல்லை. இந்த நிலையில தான் தன்னை தலைமை பயிற்சியாளர் அறிவிச்சதுக்கு அப்புறம் பல விஷயங்களை பேசியிருக்காரு Gautam Gambhir. என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, இப்போதைக்கு கிரிக்கெட் அப்படிங்கிறது வேகமா வளர்ந்துகிட்டு இருக்கு. இந்தியா அப்படிங்கிறது என்னோட அடையாளம், என்னோட நாட்டுக்காக சேவை செய்யறது அப்படிங்கிறது வாழ்நாள்லயே என்னோட கௌரவமா நினைக்கிறேன். மீண்டும் இந்திய அணிக்கு திரும்பி இருக்கிறத நினைக்கும் போது ரொம்பவே பெருமிதமா இருக்கு. முன்னாடி பிளேயரா இருந்தேன், இப்போ ஒரு கோச்சா இருக்க போறேன். ஆனா என்னோட குறிக்கோள் அப்படிங்கிறது ஒன்னே ஒண்ணுதான், ஒவ்வொரு இந்தியரையுமே பெருமைப்பட வைக்கணும். அது மட்டும்தான் என்னோட குறிக்கோளா இருக்கும். இந்திய அணி அப்படிங்கிறது நூத்தி நாற்பது கோடி இந்தியர்களோட கனவு சுமந்துகிட்டு இருக்கக்கூடிய ஒரு அணி. கண்டிப்பா என்னால என்ன செய்ய முடியுமோ அதை செய்வேன். மூவர்ணத்திற்காக சேவை செய்யறத முக்கியமான கௌரவமா நினைக்கிறேன். இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கிட்ட Rahul Dravid அவரோட குழுவினருக்கும் மற்றும் அவரோட உதவியாளர்களுக்கும் என்னோட வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன்.
அவர் இந்திய அணியை மிக சிறப்பா வழிநடத்தினாரு. இந்திய அணியோட தலைமை பயிற்சியாளரா பதவி ஏத்துக்கிறது ரொம்ப பெருமையாவும் இருக்கு, அதே சமயத்துல ஆர்வமாவும் இருக்கு. நான் இந்திய அணிக்காக ஆடும்போது இந்தியாவோட ஜெர்சியை போட்டுக்கிறதே ஒரு பெருமையா எண்ணிக்கிட்டு இருந்தேன். கண்டிப்பா புதிய பதவியிலையுமே அதே மாதிரி இருப்பேன் அப்படின்னு சொல்லி Gautam Gambhir சிறப்பா பேசியிருக்காரு. சரி, ஓகே, நீங்களும் மற்றவங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. இந்திய அணியோட புதிய தலைமை பயிற்சியாளராக Gautam Gambhir நியமிக்கப்பட்டிருக்காரு. இதை பத்தின உங்களோட கருத்துக்களை.
நம்ம சென்னை சில்க்ஸின் பெருமை மிகு Aadi Sale, தரமான ஆடி, பெருமை மிகு ஆடி.